முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜனவரி 22 சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்னும் ஒரு மாத காலத்திற்கு என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது என்பதை இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களை, சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை, எதிலும் பின் விளைவுகளை பற்றி யோசித்து நிதானமாக செயல்பட்டு வரும் உங்களுக்கு வருகின்ற ஜனவரி 22 மிகப்பெரிய யோகம் ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. சனி, ராகு, கேது உங்களுக்கு அதாவது இந்த மாதம் முழுவதுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை வந்து ஏற்படுத்த இருக்கிறது. தை பிறந்தாலே வழி பிறக்கும் என்பது போலதான் உங்களுக்கு இப்பொழுது அமைந்து இருக்கிறது. கண்களை கட்டி நடுக்காட்டில் விட்டது போல் தவித்து கொண்டிருந்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றனர். உங்களுடைய வாழ்க்கைக்குரிய தேவைகளை அனைத்துமே தற்பொழுது நீங்கள் அடைய இருக்கிறீர்கள். உடல்நிலை, மனநிலையில் இருந்த அனைத்து சங்கடங்களும் தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே தற்பொழுது ஜனவரி 22 சிம்ம ராசி அன்பர்களுக்கு விலக ஆரம்பிக்கும். தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் அனைத்துமே இருந்த இடம் தெரியாமல் காணாமல் மறைந்து போய்விடும். இழுபறியாக இருந்த வழக்கானது தற்பொழுது உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு அனைத்துமே கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலை அனைத்தும் தற்பொழுது நடக்க இருக்கிறது. அதாவது இத்தனை நாட்களாக தேவையில்லாத விஷயம் எல்லாமே சிம்மராசி அன்பர்களை உங்களுக்கு நடைபெற்று கொண்டே இருக்கும். தற்பொழுது அது எல்லாத்துக்கும் ஒரு தடையானது வந்துவிட்டது. திறமை வெளிப்படுத்தும் மாதமாக இது இருக்கும். புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் புதிய சொத்து ஆனது அனைத்தும் சேர இருக்கிறது. கலைஞர் நிலைகளில் அதாவது கலைஞர்கள் அவர்களுக்கு முன்னேற்றமானது அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் வந்து பண வரவு இருந்த சங்கடங்கள் தேவையில்லாமல் பண விஷயத்தில் வந்து குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வரவு அனைத்துமே வர இருக்கிறது. அரசு வழியில் தடைப்பட்ட வேலை தற்பொழுது ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். எல்லாவற்றிலும் நிதானமாக செயல்படுவதால் உங்களுடைய அதாவது விருப்பம் அனைத்துமே ஒவ்வொன்றாக பூர்த்தியாக போகிறது. உழைப்பாளர்களுடைய நிலையானது உயர்ந்து காணப்படும். மாணவர்கள் முக்கியமாக அவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது மிக மிக நல்லது. விவசாயிகள் எச்சரிக்கையுடன் செயல்படுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதாவது விவசாயிகள் முக்கியமாக உங்களது விளைச்சலை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாமல் நீங்கள் செயல்படாமல் பொறுமையுடன் யோசித்து செயல்பட்டால் உங்களுக்கு நன்மை மட்டும் ஏற்படும். அடுத்தபடியாக சிம்ம ராசியில் பூரடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை, உங்கள் நிலையில் எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருந்து சமூகத்தில் நற்பெயர் பெற்று வரும் உங்களுக்கு வருகின்ற ஜனவரி 22 முன்னேற்றமாக அமைய இருக்கிறது. கடந்த மாதத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் அனைத்துமே தற்பொழுது விலக ஆரம்பிக்கும். மாதத்தின் முற்பகுதியில் சுக்கிரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சில சங்கடங்களை ஏற்படுத்தும். உங்களுடைய எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே உருவாக இருக்கிறது. உங்களுக்கு அவப்பெயரும் உண்டாக இருக்கிறது. இதனால் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் சிம்மராசி அன்பர்களே. மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய நிலைமையானது கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். உங்களை அப்பொழுது நீங்களே புரிந்து கொள்வீர்கள். ராசிநாதன் மாதம் முழுவதும் சாதகமாக உங்களுக்கு சஞ்சரிப்பதால் எத்தனை சங்கடம் வந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து நீங்கள் கஷ்டப்பட்டு எப்படியாவது வெளியே வந்து விடுவீர்கள். நீங்கள் நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்வீர்கள். குடும்பத்திலும் தொழிலிலும் நிம்மதியானது அதிக அளவில் காணப்படும். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த மாற்றம் அனைத்துமே தற்பொழுது கிடைக்க இருக்கிறது. பொன் பொருள் சேர்க்கை அனைத்துமே உண்டாக இருக்கிறது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்வதற்கான வாய்ப்பானது அதிக அளவில் இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு மாற்றம் தற்பொழுது நடக்கப் போகிறது. உறவினர் ஆதரவாக இருப்பார்கள். வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இணக்கம் ஒன்று ஏற்படும். பிள்ளைகளை பற்றி நீங்கள் தேவையில்லாமல் கவலைப்பட வேண்டாம். உடல்நிலையில் எப்பொழுதும் நீங்கள் கவனமாக இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. ராகுவால் உடலில் இனம் புரியாத பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. சிறிய அளவில் ஏதாவது உங்களது உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட்டாலும் அதை அப்படியே விட்டுவிடாமல் நீங்கள் மருத்துவரை சந்தித்து அதற்கேற்ற சிகிச்சை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு மிக மிக நல்லது. இல்லை என்றால் தேவையில்லாத பெரிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். விவசாயிகள் உங்களது நீங்கள் செய்யும் அதாவது எந்த ஒரு விளைச்சலாக இருந்தாலும் சரி நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். மாணவர்களுக்கு கல்வியின் மீது ஆர்வமானது அதிகரித்து காணப்படும். அரசியல்வாதிகள் உழைப்பாளர்கள் நிலையானது சற்று உயர்ந்து காணப்படும். அடுத்தபடியாக சிம்ம ராசியில் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களை, ஆத்ம பலம் கொண்ட உங்களுக்கு எந்த ஒன்றையும் சமாளித்திடும் சக்தியானது தற்பொழுது இருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மை ஒன்று காத்து கொண்டு இருக்கிறது. உங்கள் நட்சத்திர ராசிநாதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த தேவையில்லாத நெருக்கடிகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். இந்த மாதத்தில் அப்படி ஒரு நெருக்கடியே இல்லாமல் போய்விடும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. எதிலும் யோசித்து யோசித்து செயல்பட்டு வந்த நிலையில் இப்பொழுது நீங்கள் எதை பற்றியும் யோசிக்க தேவையில்லை. தைரியமாக நீங்கள் செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகள் அனைத்தும் உருவாக இருக்கிறது. அரசு வழி முயற்சிகள் அனைத்தும் தற்பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு சாதகமாக முடிய இருக்கிறது.
சனி ராகு கேது என்று கிரகம் எதிர்மறையாக சஞ்சரித்தாலும் சூரியனின் சஞ்சாரம் எல்லா பாதிப்புகளையும் தடுத்து நிறுத்தி முன்னேற்றத்தை நோக்கி அழைத்து செல்லும். புத பகவானும் மாதத்தின் முதல் வாரத்திலும் கடைசி வாரத்திலும் உங்களுக்கு யோகமான பலன்கள் அனைத்தையும் வழங்க இருக்கிறார். நேற்றைய கனவுகள் அனைத்தும் தற்பொழுது சிம்மராசி அன்பர்களுக்கு நனவாக இருக்கிறது. இடம் வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசையானது தற்பொழுது பூர்த்தியாக போகிறது. ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் வந்து சேர இருக்கிறது. புதிய வீட்டில் குடியேறுவதற்கான வாய்ப்பானது அதிக அளவில் இருக்கிறது. வீட்டில் சுபகாரியம் நடக்கும். சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் சமூகத்தில் உங்கள் நிலையை பொறுத்தவரைக்கும் முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இத்தனை நாட்களாக இருந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நீங்க இருக்கிறது. ஒவ்வொன்றாக நீங்கி நீங்கள் நிம்மதியான அதாவது மனநிறைவான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக இத்தனை நாட்கள் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நீங்க இருக்கிறது. உங்களுடைய எதிர்பாலினரால் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக இந்த மாதத்தின் முடிவிற்குள் முடிவுக்கு வர இருக்கிறது. வெளிநாடு செல்வதற்காக எதிர்பார்த்த அனுமதிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. விவசாயிகள் விளைச்சலில் கூடுதல் அக்கறை எடுக்க வேண்டியதாக இருக்கிறது. அரசியல்வாதிகளின் செல்வாக்கானது இந்த மாதத்தில் வந்து உயர்ந்து காணப்படும். உழைப்பாளர்களும் மதிப்பும் மரியாதையும் வந்து அதிகரித்து காணப்படும். மாணவர்கள் நீங்கள் உங்களது படிப்பை பொறுத்தவரைக்கும் நீங்கள் வந்து மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் இருக்கும். அதைவிட முக்கியமாக நிதி பற்றாக்குறை காரணமாக சிம்மராசி அன்பர்களை நீண்ட நாட்களாக தேவையில்லாத பல பிரச்சனைகளை சந்தித்து உங்களது குடும்பமே மகிழ்ச்சி இல்லாமல் தவித்து கொண்டு இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. நீங்கள் இனிமேல் எதை பற்றியுமே யோசிக்க தேவையில்லை. உங்களது நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பண ரீதியாக எந்த ஒரு பற்றாக்குறையும் கிடையாது. நீங்கள் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வை உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து வாழ இருக்கிறீர்கள். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.